பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் உடல் எடை கூட ஆரம்பித்து அது பிரசவத்துக்கு அப்புறமாவும் அந்த உடல் எடை அப்படியே நீடிச்சு இருக்கிறது தான். ஸோ இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய உடல் எடை அதிகரிப்பு இது எதனால் உருவாகுது, இதை குறைக்கக்கூடிய ஒரு சூப் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் உடல் எடை கூட ஆரம்பித்து அது பிரசவத்துக்கு அப்புறமாவும் அந்த உடல் எடை அப்படியே நீடிச்சு இருக்கிறது தான். ஸோ இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய உடல் எடை அதிகரிப்பு இது எதனால் உருவாகுது, இதை குறைக்கக்கூடிய ஒரு சூப் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ கர்ப்ப காலத்துலேயும் சரி, அதே மாதிரி பிரசவ காலத்துலேயும் நம்ம உடலில் வந்து எடை வந்து கூடும். இயற்கையாகவே இந்த கர்ப்ப காலத்தில் 10லேருந்து 12 கிலோ வரைக்கும் வந்து நமக்கு உடல் எடை கூடுறது வந்து நார்மலான ஒரு விஷயந்தான். ஏன்னா அந்த காலகட்டத்தில் குழந்தையோட வளர்ச்சி, அந்த குழந்தைக்கு உணவு கொடுக்கறதுக்காக அந்த தொப்புள் கொடி, இந்த மாதிரியான ஒரு விளைவுகளால் நம்மளோட உடம்புல வந்து தொடர்ந்து எடை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 10லேருந்து 12 கிலோ வரைக்கும் இருக்குது அப்படின்னா அது நார்மலான ஒரு விஷயம். இது எதனால தான் இந்த வெயிட் கூடுது அப்படின்னா, முக்கியமாக ஹார்மோன்ஸ். ஸோ நம்ம உடம்புல அந்த ப்ரெக்னன்சி காலகட்டத்திலையும் சரி, அதே மாதிரி அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய இந்த டெலிவரிக்கு அப்புறமா இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் ஹார்மோன்ஸில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ப்ரெக்னன்சி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இயற்கையை விட அந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அதீதமான ஒரு பசி வந்து இருக்கும். ஸோ அதனால தான் அந்த காலகட்டத்தில் வந்து சில பேருக்கு வந்து அதிகமாக பசி எடுத்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக சுரக்கிறதுனால நமக்கு நிறைய வந்து பசி எடுக்கும். அதனால் நிறைய உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துப்போம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய சாப்பிடணும். ஸோ அதுவும் இப்போது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கமும் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து கலோரி இன்டேக் இருக்கும் பொழுது நமக்கு உடல் எடை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் சிலருக்கு அந்த தலைப்பிரசவமாக இருக்குது அப்படின்னா இந்த பிரசவத்தை பற்றி நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பயம், ஸோ அந்த காலகட்டத்தில் உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், ஸோ இதனால் அவங்களுக்கு உணவு அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு வெளிப்பாடாக கூட வந்து இருக்கலாம். ஸோ அதனால் கூட வந்து அவங்க நிறைய உணவு எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் இயற்கையாகவே நம்ம உடம்புல வந்து நீர்த்தேக்கம் வந்து இருக்கும். ஸோ அந்த கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஹார்மோன்ஸோட ஒரு சேஞ்சஸ்னால முக்கியமாக அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட டாமினன்ஸ் இருக்கும் பொழுது நம்ம உடம்புல அதிகப்படியான நீர்த்தேக்கம் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நிலைகளையுமே நமக்கு உடல் எடை அதிகரிக்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக அந்த கர்ப்ப காலத்துலேயும் சரி, அதே மாதிரி வந்து பிரசவத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் சரியான தூக்கம் வந்து இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து கடைசி 3 மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து அவங்க யூரின் பாஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி பிரசவத்துக்கு அப்புறமா குழந்தைய வந்து பராமரிக்கிறதுக்காக சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. ஸோ பகல் இரவு இதெல்லாமே வந்து மாறி மாறி அவங்க உடலில் வந்து அந்த சரியான ஒரு தூக்கம் இல்லாததுனால அவங்களுக்கு உடல் எடை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அந்த கர்ப்ப காலத்துலேயும் சரி, அதே மாதிரி அந்த பிரசவத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை வந்து அழும் பொழுதோ, இதே மாதிரி கர்ப்ப காலத்தில் நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்கள், ஸோ இதை பற்றி நமக்கான ஒரு பயம், அதே மாதிரி வந்து அதிகப்படியான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவு அதிகரித்தாலுமே வந்து நமக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் நமக்கு இயற்கையாகவே அந்த உடல் எடை வந்து அதிகரிக்கும். ஸோ அதுக்கப்புறமா அதை குறைக்கிறதும் வந்து ரொம்ப சிரமமாகவே இருக்கும். இது இல்லாமல் சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்து குறைபாடுகளும் வந்து இருக்கும். அவங்க அந்த ப்ரெக்னென்சியோட முதல் 3 மாதங்களில் வந்து நிறைய வாமிட்டிங் இருக்கிறதுனால வந்து அவங்க சரியாக உணவு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த ரெண்டாவது ஒரு 3 மாதங்கள்லையும் சரி, கடைசி 3 மாதங்கள்லையுமே வந்து சரி, ஸோ சில பேருக்கு அந்த உணவின் மேலே வந்து வெறுப்பு இருக்கும். ஸோ இந்த காரணங்களால் வந்து அவங்களுக்கு சத்து குறைபாடுகள் நிறைய இருக்கும். முக்கியமாக இரும்பு சத்து குறைபாடு, கால்சியம் சத்து குறைபாடு. ஸோ இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கும் பொழுது ரொம்ப சோர்வாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுறது, ஒரு சில உடலுக்கு வந்து தேவையில்லாத ஜங்க் ஃபுட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கான ஒரு கிரேவிங்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ இதனாலையுமே வந்து அவங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் நமக்கு சத்துக்களை கொடுக்கறதுக்கும் அதே மாதிரி நமக்கு உடல் எடை வந்து ரொம்ப அதிகரிக்காமல் நார்மலான ஒரு லெவலில் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த சூப் வந்து நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முருங்கையோட அந்த ஈர்க்கு அந்த இலைகளோட சேர்த்து எடுத்துக்கலாம். பட் கண்டிப்பாக அந்த ஈர்க்கு வந்து இருக்கணும். அந்த முருங்கை வந்து அந்த இலை வந்து ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த காம்பு, அதை தான் நம்ம ஈர்க்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி கருவேப்பிலை, நல்லா முற்றின கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையோட ஈர்க்கோட வந்து இருக்கணும். அதே மாதிரி நெல்லியோட ஈர்க்கு, ஸோ அதாவது நம்ம பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதனுடைய அந்த ஈர்க்கு. ஸோ இது மூணையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் நல்லா நிழலில் வந்து காய வச்சு இதை வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பொடியோட நீங்கள் வீட்டில் ரசம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பூண்டு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து இடித்து இது கூட கொத்தமல்லி, அதே மாதிரி வந்து புதினா சேர்த்துட்டு இந்த ஒரு பவுடரையும் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதை வந்து நீங்கள் ஒரு ரசம் மாதிரியோ இல்லை வந்து ஒரு சூப் மாதிரியோ இல்லை வந்து ஒரு டீ மாதிரி கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்து நம்ம டீ மாதிரி கூட ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு உடல் எடையும் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அதாவது முக்கியமாக இந்த கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ட்ரைமஸ்டர்லலாம் வந்து நமக்கு இரும்புச்சத்து மாத்திரைகள் வந்து கொடுப்பாங்க. சில பேருக்கு அந்த இரும்புச்சத்து மாத்திரைகள் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு சரியாக செரிமானம் நடக்காமல் இருக்கும். அந்த மாதிரி நிலைகள்லையும் இந்த முருங்கையோட ஈர்க்கு, அதே மாதிரி வந்து கருவேப்பிலையோட ஈர்க்கு, ஸோ நெல்லியோட ஈர்க்கு, இது மூன்றுலையுமே அதிகப்படியான இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் இருக்கும். அதே மாதிரி பிரசவத்துக்கு அப்புறமா அதிகப்படியான இந்த உதிரப்போக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஒரு காம்பினேஷனில் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த இழந்த இந்த ரத்தத்தை வந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது முருங்கைக்கீரை, அதே மாதிரி வந்து கருவேப்பிலை, இது எல்லாமே நல்ல செரிமான சக்தியை வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணும். முக்கியமாக கருவேப்பிலை வந்து நமக்கு வயிற்றில் தங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான வாயுக்கள், ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம சரியாக தூங்க மாட்டோம். அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளால் வந்து உங்களுக்கு வயிறு வந்து உப்புசமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த வாயுக்கள் வந்து வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செரிமானம் வந்து உங்களுக்கு நடந்து பசி உணர்வை வந்து கரெக்டாக வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் நம்ம வந்து பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்க்கும் பொழுது நமக்கு உடம்புல அதிகப்படியான அந்த கொலஸ்ட்ராலையும் வந்து இது குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக இந்த பிரசவித்த பெண்களுக்கு நீங்கள் முருங்கைக்கீரை, பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கும் போது பால் சுரப்பை வந்து இது அதிகப்படுத்தும். ஏன்னா முருங்கைக்கீரையில தான் அதிகப்படியான கால்சியமும் அதே மாதிரி இரும்பு சத்தும் வந்து இருக்குது. பிரசவத்துக்கு அப்புறமா குழந்தைக்கு வந்து நீங்கள் பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த கால்சியம் சத்துங்கிறது ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து உங்கள் உடம்புக்கு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மையும் கொடுக்கும். ஏன்னா பிரசவம் அப்படிங்கிறதையே நம்ம உடல் வந்து ஒரு விபத்து மாதிரியான ஒரு விஷயமா தான் நம்ம உடம்பு வந்து ரியாக்ட் பண்ணும். அதனால தான் நிறைய பேருக்கு இந்த பிரசவத்துக்கு அப்புறமா மனநிலையிலையுமே நிறைய டிப்ரெஷன்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இந்த டிப்ரெஷன்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். கர்ப்ப காலத்துலேயும் சரி, அதே மாதிரி பிரசவத்துக்கு அப்புறமா உடல் எடை அதிகரிச்சிருக்கு, அந்த உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த அதாவது கருவேப்பிலை அதனுடைய ஈர்க்கோட வந்து நம்ம எடுத்துக்கணும், முருங்கைக்கீரை அதனுடைய ஈர்க்கோட, அதே மாதிரி வந்து நெல்லியோட பெரிய நெல்லியோட அந்த ஈர்க்கு, இது மூணு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை டீ மாதிரியோ இல்லை வந்து சூப் மாதிரியோ இல்லை ரசம் மாதிரியோ பண்ணி ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய உடல் எடை குறையிறத நீங்கள் நல்லாவே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி உடலுக்கு தேவையான சத்துக்களும் வந்து குறைக்கும். அதே மாதிரி இந்த பிரசவத்துக்கு அப்புறமா தாய்ப்பால் சுரப்பையும் வந்து அதிகப்படுத்தும். ஸோ உங்களுக்கு உடல் எடை அதிகரிச்சிருக்கு அப்படின்னா நான் சொன்ன இந்த டீயை, அதாவது இந்த சூப்பு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உடல் எடை குறையிறத பார்க்கலாம். கூடவே வந்து ஓரளவுக்கு நீங்கள் ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, ஸோ சின்ன சின்ன வேலைகளை வந்து நீங்கள் வந்து செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எளிமையான சுவாச பயிற்சிகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது உடல் எடை வந்து மீண்டும் ஒரு பழைய நிலைக்கு வந்து ஒரு நார்மலான உடல் எடையை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கர்ப்ப காலத்திலையும் பிரசவத்துக்கு அப்புறமாகவும் உடல் எடை எதனாலெல்லாம் வந்து அதிகரிக்கிறது, இதை வந்து குறைக்கக்கூடிய ஒரு சூப் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.